தலைவர்களே, கௌரவ ஆளுநர் அவர்களே, அகில இலங்கை காந்தி சேவா சங்கத்தின் தலைவர் அவர்களே, பேராசிரியர் மோகன்தாஸ் ஐயா அவர்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, இன்றைய நாள் இந்திய தேசத்தின் தந்தையாகிய மகாத்மா காந்தி அவர்கள் அவர்களின் சிந்தனைகள், தத்துவம், அடிப்படை தத்துவம் ஆகிய உண்மை, உண்மைத்தன்மை, அகிம்சை போன்ற அவர்களின் தத்துவத்தை நினைவு கூறும் ஒரு நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் பெற்ற இந்திய நாட்டுக்கு, அதனைத் தொடர்ந்து கடந்த ஏழு எழுபத்தி ஏழு எண்பது வருடமாக இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம், அத்தோடு இந்தியாவின் பல்வேறு விதமான நியாயமன்ற சட்டங்கள், தீர்வுகள், அரசியல் கொள்கைகள், ஆவணங்கள் அனைத்திலும் மகாத்மா காந்தி அவர்களின் சிந்தனைகள் பிரதிபலிக்கப்படுக படுத்து வருகின்றன. இன்றைய காலகட்டத்தில் அவர்களின் தத்துவம் மிகவும் முக்கியமானது. மனித குலத்துக்கு மட்டும் அல்லாமல் இயற்கைக்கும் உயிரினங்கள் அனைத்துக்கும் பொருத்தமான ஒரு தத்துவத்தை அவர் வழங்கியுள்ளார். ஐயா சொன்னது போல ஆயிரத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் அவர் அவருக்கான யாழ்ப்பாண வருகை எல்லாருக்கும் தெரியும். அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பருக்கு முன்பாக பல்வேறு விதமான நடவடிக்கைகள், இந்த சாலை பற்றியான நடவடிக்கைகள், சிலை பற்றியான சில திட்டங்களும் கௌரவ ஆளுநர் ஐயா அவர்களோட மாநகர சபையோடு கலந்துரையாடி அதுக்கான ஒரு வைபவமாக, நூற்றாண்டு வைபவமாக கொண்டாட நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அது சம்பந்தமான செய்திகளும் மிக விரைவில் தர இருக்கின்றோம். காந்தியின் தத்துவம் இன்றைய காலகட்டத்தில் சொன்னது போல மிகவும் உரிய ஒரு தத்துவம் நாடுகளுக்கு இடையிலே, சமூகங்களுக்கு இடையிலே, மனிதர்களுக்கு இடையிலே வாழ வேண்டிய வாழும் என்றும் என்றும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தத்துவமாகும். அந்த வகையிலே இன்றைய நாள் காந்தியின் செய்தியை, வாழ்க்கை செய்தியை நினைவு கூறும் ஒரு நாளாக இன்று கூடியிருக்கின்றோம். வருகை தந்திருக்கும் அனைத்து அதிதிகளுக்கும், மிக முக்கியமாக அகில இலங்கை காந்தி சேவா சங்கத்திற்கும் அவர்களின் ஒவ்வொரு விழாவிலும் காந்தியம் என்கின்ற இந்த வெளியீட்டை கொண்டு வர்றதுக்கும் அதுக்காக பணியாற்றிய அனைத்து ஊழியர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றேன். மிக முக்கியமாக யாழ்ப்பாண பொது நூலகத்திலே இருக்கின்ற இந்தியா கார்னர் பகுதியிலே காந்தி சம்பந்தமான அவரே எழுதிய பல்வேறு விதமான புத்தகங்கள், நூல்கள் உள்ளன. இளம் தலைமுறைகள் நிச்சயமாகவே காந்தியை பற்றி அவரே எழுதிய நூல்கள் ஊடாக அறிந்து கொள்ளலாம், அல்லது சமூக ஊடகங்கள் ஊடாக பல்வேறு விதமான வெளியீட்டுகளையும் அறிந்து கொள்ளலாம். அவ்வாறான ஒரு உணர்வை நிச்சயமாக கொண்டாட வர வேண்டும். அனைவரையும் நான் அந்த வகையிலே நான் ஊக்குவிக்கின்றேன். நிகழ்வில் கலந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த சிரார்த்த தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இலங்கையை பொறுத்தளவில் காந்தியடிகளின் வருகை மிக முக்கியமாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்தார். தங்கியிருந்த காலத்தில் இலங்கையில் மக்களுக்கு குறிப்பாக வறுமையை போக்குகின்ற கருத்துக்களை வெளியிட்டார். சமய ஒற்றுமை, இன ஒற்றுமை, மக்களிடையே ஏற்றத்தாழ்வை நீக்குதல், பெண்களை வீடுகளிலிருந்து வெளியேற்றும்படி வெளியேறி சமூக பணிக்கு ஈடுபடும்படி ஊக்குவித்தார். கல்வியில் பெரிய மாற்றங்களை கூறினார். முக்கியமாக தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து அங்கு அவர்களை கல்வியில் கற்க வேண்டும், பொருள் பொருளாதாரத்தில் உயர வேண்டும், விடுதலை நோக்கி நகர வேண்டும், உரிமைகளை பெற வேண்டும் என்றெல்லாம் கருத்துக்களை வெளியிட்டார். இலங்கையில் மட்டுமல்ல, அவர் சென்ற இடங்களிலும் இந்திய மக்கள் தென்னாப்பிரிக்கா, பர்மா, மற்றது இன்னும் பல இடங்கள் சென்ற போதெல்லாம், மொரிஷியஸ், இன்னும் பல இடங்கள் சென்ற போதெல்லாம் இந்திய மக்களை சந்தித்து அவர்களை உரிமைக்காக போராடி கௌரவமாக வாழ வேண்டும் என்று கேட்டிருந்தார். அந்த வகையில் இலங்கையிலும் மக்களை இந்திய மக்களை உரிமைக்காக போராடணும் என்று கேட்டார். அதே நேரம் சுகாதாரத்துடன் வாழ வேண்டும் என்று பொதுவாக எல்லோரும் கேட்டிருந்தார். சத்தியம், அகிம்சை, உண்மை, நேர்மை ஆகியவற்றை கடைபிடித்து நாங்கள் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் உயர வேண்டும், சமூக நீதியுடன் வாழ வேண்டும் என்று எங்களை கேட்டிருந்தார். அந்த வகையில் அவரது வரவு எங்கள் நாட்டுக்கு மிகவும் பெருமையை அளித்திருந்தார் என்று கூறிக்கொண்டு நான் எனது சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று இந்திய தேசத்தினுடைய பெரும் அஹிம்சாவாதியும் தந்தை என்று அழைக்கப்படுவருமான மகாத்மா காந்தி அவர்களுடைய சிரார்த்த தினமாகும். உண்மையிலே அவர் அவர்தான் இந்த சமூகங்களுக்கிடையிலே, இனங்களுக்கிடையிலே, மதங்களுக்கிடையிலே ஒரு அன்பையும் சத்தியத்தையும் நேர்மையும் போதித்தவர். அவர்தான் வாழ்ந்து காட்டியவர். மற்ற போதிக்கிறது மட்டுமில்லை, தானாக இருந்து வாழ்ந்து காட்டியது மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக. அந்த வகையிலே எங்களுடைய நாட்டுக்கும் அவர் வருகிறது, யாழ்ப்பாணத்துக்கும் வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அந்த அந்த அவருடைய பாதம் பட்டது எங்களுக்கும் யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்துக்கும் ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விடயம். அந்த வகையிலே மகாத்மா காந்தி அவர்களுடைய இந்த சிலை நிறுவப்பட்டு நாங்கள் அதை அவர்களை போற்றுவதன் காரணமாக தான் நிறுவப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு அடுத்த வருஷம் இந்த சிலையை த சிறப்பாக செய்வதற்கும் அவருடைய இந்த வர அவருடைய யாழ்ப்பாண வருகையொட்டிய நூறாவது ஆண்டை ஒட்டி சிறப்பாக செய்வதற்கும் இந்திய துணை தூதரகம் நடவடிக்கை எடுக்கிறது. நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அதை நாங்கள் மிக சிறப்பாக செயற்படுவோம். நன்றி.